இசக்கின்னு ஒரு அழகான பெண் நாட்டிய பேரொழியா இருக்கா. அவள் நடனம் ஆடுவதை தினந்தோறும் ஒரு இளைஞன் பார்த்து வந்திருக்கான். அந்த இளைஞன் அவளிடம் நட்பாகவும் பழக ஆரம்பிச்சிருக்கிறான்.
நாளடைவுல இரண்டு பேரும்
காதல் கொள்றாங்க. அந்த இளைஞன் பேரு ஆனந்தன்.
இந்த
விஷயம் இசக்கியோட வீட்டுக்கு தெரிய வருது. உடனே இசக்கியோட அண்ணே இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி திட்டுறாங்க. இசக்கி தன்னுடைய வீட்டுல இருந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஆனந்தனையும் கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடிட்டா.
ஓடிட்டா.
இரண்டு பேரும் கள்ளிச்செடி காட்டு வழியாக நடந்து போயிருந்திருக்கிறாங்க. அப்போ ஆனந்தன் இசக்கியோட நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு இசக்கியும் கொன்னு போட்டு அந்த இடத்துல இருந்து ஓட ஆனந்தனையும் பாம்பு கடிச்சு அவனும் அதே இடத்துல இறந்து மேலோகம் சென்று சிவனை பார்த்த இசக்கி, எனக்கு ஒரு வர வேணும், நான் மீண்டும் இந்த உலகத்துல பிறக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கா.
பார்த்துருக்கான். போறான்.
மீண்டும் ஒரு அரக்கியாக பிறந்து அதே ஆனந்தனும் மீண்டும் பிறக்கிறான். அவனை கொன்னு அவ்வை மூலியமா அவ சாந்தமடைகிறா. மீண்டும் ஒரு கடவுளாக அவதரிக்கிறா. முப்பந்தல் அப்படின்ற இடத்துல இசக்கிக்கு கோயிலும் இருக்கு. கையில குழந்தை ஏந்தியபடி இந்த அம்மன் இருப்பாங்க.